வணக்கம் நண்பர்களே, welcome to Kittu mami channel. Half கேஜியில் ரவா கேசரி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டரை லிட்டர் தண்ணி வச்சுட்டு அதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை சேர்த்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரவை நல்லா வெந்து வர வரைக்கும் கலரிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அரை கிலோ ரவைக்கு முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரிக்கிட்டே இருங்க. சர்க்கரை கரைஞ்சி தண்ணியாகும். அது கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் கலரிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் ஒரு கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் சூடானதும் தேவையான அளவு முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்த முந்திரியை கேசரியில் கொட்டி நல்லா கலரி விட்டுக்கணும். சுவையான கேசரி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.